Tube Tamil வணக்கம். ஐ எஸ் அமைப்பினுடைய ஆதிக்கம் தென்கிழக்கு ஆசியாவில் வேகமாக பரவிக்கொண்டு இருப்பதாக சிங்கப்பூர் உளவு பிரிவை அடியொற்றி அந்த நாட்டினுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்டினுடைய தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஐ எஸ் அமைப்பு சிங்கப்பூருக்கு மட்டும் அல்ல, தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கின்ற பத்து நாடுகளுக்கும் அங்கு வாழுகின்ற அறுநூற்றி ஐம்பது மில்லியன் மக்களுக்கும் பாரிய பிரச்சனை என்று தெரிவித்திருக்கின்றது. மேலும் காசாவில் நடைபெறுகின்ற போர் காரணமாக பல இளையோர், சிறப்பாக இஸ்லாமிய இளையோர் கடும் கோபத்திற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அதனால் மற்றவர்கள் அவர்களை மடை மாற்றி அவர்களை பயங்கரவாத அமைப்புகள் நோக்கி செலுத்தாமல் தாமாகவே அவ்வாறான ஒரு நிலையை அடைகின்ற தனியாவர்த்தன நிலைக்குள் செல்லுகின்றார்கள் என்றும் காசா போர் தொடர்பான செய்திகள் அவர்களை பாதிக்கின்றது என்றும் சிங்கப்பூரினுடைய இந்த உளவறிக்கை தெரிவிக்கின்றது. இந்த போக்கில் செல்லுகின்ற இளையோரினுடைய இறுதி இலக்கு ஐ எஸ் அமைப்பு என்கின்ற குளத்திற்குள் விழுவதை தவிர வேறு வழி இல்லை. இப்பொழுது மத்திய கிழக்கில் சிரியா, ஈராக் போன்ற நாடுகளில் பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த ஐ எஸ் அமைப்பு நிலை குலைந்து போயிருக்கின்ற காரணத்தினாலும் பாரிய தாக்குதல்களை நடத்துவதற்கு போதிய பணம் இல்லாத காரணத்தினாலும் அவர்கள் தடுமாறிக்கொண்டிருந்தாலும் கூட இந்த இளையோரினுடைய வரவு அவர்களுக்கு தென்கிழக்கு ஆசியாவை ஒரு தளமாக மாற்றிக்கொண்டு இருப்பதாகவும், ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் அவர்களுடைய கரங்கள் பலமாக இருந்ததாலும் அங்கு அவர்களுக்கு போதிய அனுபவம் இருந்த காரணத்தினால் ஆசியாவில் செயற்படுவது எப்படி, ஆசியாவில் இளையோரை மடை மாற்றி மூளை செலவு செய்து கொண்டு செல்வது எப்படி என்பது அவர்களுக்கு தெரிந்த ஒரு பழக்கமாகவே இருப்பதாகவும் சிங்கப்பூரினுடைய இந்த அறிக்கை கூறுகின்றது. கடந்த மே மாதம் இருபத்தி ஒரு வயது இளைஞர் ஒருவர் சிங்கப்பூர் மலேசியா எல்லையில் இருக்கின்ற ஜோக்கூர் போலீஸ் நிலையத்தின் மீது நுழைந்து துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் இரண்டு போலீஸ்காரர்கள் கொல்லப்பட்டார்கள். இவர் தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவர் என்றும் மேலும் பலரை இணைத்து தாக்குதலை மேற்கொள்ள முயன்றார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த இளைஞரனுடைய குடும்பத்தில் மேலும் ஐந்து பேர் கடும்போக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்த காரணத்தினால் அந்த ஐந்து பேரையும் சிறையில் அடைத்திருப்பதாகவும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இவர்களுடன் தொடர்புடைய மொத்தம் பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுபோல அல்கொய்டா அமைப்பும் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. பிலிப்பைன்ஸில் கடந்த டிசம்பர் மாதம் அபு சயாப் குழுவினுடைய தலைவர் கொல்லப்பட்டதன் பின்னதாக அங்கு சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. அதுபோல இந்தோனேசியாவிலும் ஜமா இஸ்லாமியா பிரிவு சரிவு கண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உதவியுடன் இவர்களுடைய உறுப்பினர்கள் பலர் சுட்டுக் கொல்லப்பட்டதன் பின்னதாக ஏராளமானவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதனால் இவர்கள் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இவர்கள் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பாலி நகரில் செய்த தாக்குதலில் இருநூற்றி இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டது தெரிந்தது. அமெரிக்காவினுடைய உதவியுடன் இக்குழுவினர் சுட்டுக் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆபத்து பாரிய அளவில் இல்லை என்றாலும் கூட சமூக வலைதளங்களில் பரவுகின்ற கடும்போக்குவாத கொள்கைகளானது இளைஞர்களை தீவிரவாதத்தின் பக்கமாக திருப்புகின்றதை மறுக்க முடியாது என்றும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. சிங்கப்பூரில் பதினான்கு பதினாறு வயதுடைய இரண்டு இளைஞர்கள், முப்பத்தி மூன்று வயதுடைய ஒரு பெண்மணி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர்கள் நூறு பேர் வரை ஒன்று திரட்டி சிங்கப்பூரில் உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள் என்றும் சிங்கப்பூர் போலீசார் கூறுகின்றார்கள். இந்த பதினாறு வயது இளைஞர் ஒரு சீனர் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் சிங்கப்பூரில் ஐம்பத்தி இரண்டு பேர் பயங்கரவாதத்தில் தொடர்புடையவர்களாக கைதாகி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகள் அல் அக்ஸா வைத்தியசாலையில் நடத்திய தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பதினேழு பேர் கொல்லப்பட்டு அறுபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்தது தெரிந்தது. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல் ஒன்று உக்ரைனினால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. கருங்கடல் பகுதியில் சேவஸ்டோபோல் துறைமுகத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ரோஸ்ட்ரோவ் ஒன் டொன் என்கின்ற இந்த நீர்மூழ்கி கப்பல் கலிபர் தாக்குதல்களையும் இடைநிலை ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தக்கூடியது. இது கடந்த டிசம்பர் அளவிலும் தாக்குதலுக்கு உள்ளாகி திருத்த வேலைக்கு ஈடுபட்டது என்றும் கருங்கடல் கடற்படையில் முப்பது வீதமான போர்க்கப்பல்கள் ரஷ்யாவினுடைய மூழ்கடிக்கப்பட்டும் சிதைக்கப்பட்ட நிலையிலும் இருக்கின்றது. கருங்கடலில் இப்பொழுது ரஷ்யா ஓர் ஆதிக்க சக்தி அல்ல. ரஷ்யாவினுடைய கடற்படைகள் கருங்கடல் பகுதியில் தங்களுடைய இருத்தலுக்காக போராடி கொண்டிருக்கின்றன. அதிநவீனமான கடலின் ஆழத்தால் சென்று தாக்குகின்ற ஏவுகணைகள், கடல் ட்ரோன்கள் என்பவை கொண்டு உக்ரைன் நடத்துகின்ற தாக்குதல்களை ரஷ்யாவினால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஆனஸ்புக் நீல்சன் குறிப்பிடுகின்றார். இது மாத்திரமல்லாமல் ரஷ்யாவினுடைய ஏவுகணை கட்டமைப்பு எஸ் நானூறில் நான்கு கட்டமைப்புகள் சேதமடைந்திருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா இது பற்றி எந்த கருத்துக்களையும் கூறவில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.